Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இந்த ஒரு பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி இளநரை அப்படிங்கிறது முற்றிலும் தவிர்க்கிறதுக்கு ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடியெல்லாம் வந்து சூப்பராக வெள்ளை முடியெல்லாம் சுத்தமாக கருப்பாக மாறுறதுக்கு செம்மையான ஒரு ஆயில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. இந்த ஒரு பொருள் வந்து அந்த அளவுக்கு உங்கள் முடியை சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயிலை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வைக்கிறப்போ ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் செம்மையாக உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். நிறையா பேர் வந்து தாடி மீசை, அதே மாதிரி ஸ்கூல் பிள்ளைய போகிற பிள்ளைங்க அந்த மாதிரி எல்லாம் வந்து என்னக்கா பண்ணலாம், சீக்கிரமாக வந்து நரைமுடி வந்து போகவே மாட்டேங்குது, இப்போ தான் எனக்கு வந்து நரைமுடி ஆரம்பிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு ஆயிலை வந்து நீங்கள் ரெடி பண்ணி போட்டாலே போதும், அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இது நாளாக நாளாக நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி வைக்கிறப்போ ஆயிலோட கலர் வந்து அந்த அளவுக்கு மாறும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆயில் தான் இது. இப்போ இந்த ஆயிலை என்ன பொருள் சேர்க்குறோம், என்னென்னலாம் நம்ம சேர்த்து இது எப்படி இளநரையெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் வந்து மறைய வைக்குது அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆயிலுக்கு இன்றைக்கி நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் தான் நம்ம எடுத்துருக்கோங்க. ஒரு நூறு நூற்று நூற்றம்பது மில்லி அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி செக்கில் ஆட்டின எண்ணெய் எடுக்கிறப்ப உங்கள் முடி உதிர்வு பிரச்சனை அந்த மாதிரி ஒரு தொந்தரவெல்லாம் இருக்காது, ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட செக்கெண்ணெய் இல்லை அப்படின்னா நார்மலாக நீங்கள் பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெயை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் நூறு மில்லி அளவுக்கு இந்த தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கிறேன். முழுக்க முழுக்க எண்ணெயை வந்து சிம்மில் தான் காய்ச்சணும். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஆர்கானிக்காக பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை முடியை மட்டும் இல்லை, இளநரைய சுத்தமாக முன்னாடியே லைட்டாக வருது அப்படிங்கிறப்ப ஆஃப் பண்ணி வேர்க்காலிலிருந்து நல்லா கருப்பாக வளரக்கூடிய ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இது. இப்போ லைட்டாக வந்து பாருங்கள், இன்னுமே நீங்கள் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது இந்த ஆயில் வந்து லைட்டாக சூடாகிறப்ப இது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பீர்க்கங்காயோட அந்த தோல் தான் இது நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை நீங்கள் வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நிழல்லையே கூட இந்த மாதிரி கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் உதுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நாள் வெயிலில் போட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். ஆனால் நான் நிழலையே உதுத்துனால அந்த ஈரப்பதம் மட்டும் இல்லாமல் இருக்குது. சப்போஸ் ஈரம் அதிகமாக இருந்தாலும் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து காய்ச்சி தானே எடுக்க போகிறோம். இது நீங்கள் ரெண்டு நாள் மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எண்ணெயில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் எண்ணெயை காய்ச்சலாம். நான் வந்து டேரெக்டாகவே உங்களுக்கு சீக்கிரமாக எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற முறையை தான் இப்போ நான் காமிச்சிருக்கேன். பீர்க்கங்காய் தான் அரிஞ்சு உள்ளே போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த பீர்க்கங்காயோட தோல் எடுத்தாலே போதும், உங்கள் நரைமுடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேடுனா கூட அந்த நரைமுடி கிடைக்காது. இப்போது நல்லா ஒரு ரெண்டு பீர்க்கங்காய் அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் நம்ம சேர்த்துக்கலாம். பொங்கி வர்றதுக்கு ஆரம்பிக்கும். சிம்மில் வச்சு இதை நல்லா வந்து இப்படி பெரட்டி விடுங்க. இது பெரட்டி விடுறப்ப அந்த ஈரப்பதமெல்லாம் சுத்தமாக முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நுரை வந்து சுத்தமாக இருக்காது, நுரை வந்து ஆஃப் ஆயிரும். அந்த எசன்ஸ் எல்லாமே எண்ணெயில் இறங்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொறு மொறு மொறுன்னு ரெடியாகி வெளியே வரும். அது வரைக்கும் இதை நம்ம வந்து சுத்தமாக இப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இதில் இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அது இன்னைக்கு கொஞ்சம் ஆயில் ரெடியானதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பச்சை கலரில் இருக்கா. இது வந்து நல்லா அப்படியே மொறு மொறு மொறுன்னு ஆகணும் எண்ணெயில். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து கொடுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு அது சலசலப்பெல்லாம் அடங்கி அந்த போட்டு அந்த பாருங்கள் அந்த பீர்க்கங்காயோட இது நல்லாவே வந்து அப்படியே மொறு மொறுன்னு ரெடி ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா இது வந்து சுண்ட சுண்ட என்ன ஆகும்னா இதில் இருக்கிற ஆயில் வந்து நல்ல எசன்ஸில் நல்லா இறங்கிரும் ஆயிலில். அதுக்கப்புறம் இது தனியாக வந்து வந்துடும், எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் தான் நம்ம வந்து இது காய்ச்சுற அந்த அதே மாதிரி அந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் காய்ச்சினிங்கன்னா தான் எண்ணெய் வந்து கெடாமல் ஒரு மூணு மாதம் வரைக்கும் நல்லா வந்து ஒரு வாசம் அடிக்காமல் நல்லா தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா பதமாக இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு வந்து நுரை அடங்கிருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருள் சொன்னோம் இல்லைங்களா, இதுதான் நம்ம வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பீர்க்கங்காயோட இது வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். இந்த வெந்தயத்தை சேர்க்குறப்ப சம அளவில் உங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா தேய்க்கிறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நிறையா பேர்த்துக்கு வந்து ஹீட் அதிகமாக இருக்குதுக்கா, எனக்கு முடி வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க கண்டிப்பாக இந்த ஆயிலை வந்து நீங்கள் கண்டிப்பாக தேய்க்கலாம். ஒரே வாரத்தில் உங்கள் முடியும் ஸ்டாப் ஆகும். பிளட்டு சர்க்குலேஷன் வந்து நல்லா வந்து ரெடி பண்ணி கொடுக்கும் இந்த வெந்தயம். வெந்தயத்தை நீங்கள் இந்த மாதிரி பக்குவத்தில் சேர்க்குறப்ப தலைவலி பிரச்சனை வந்து சுத்தமாக இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த எசன்ஸ் இறங்க இறங்க ஆயில் வந்து எப்படி மாறுதுன்னு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து நல்லா குளிர்ச்சியான ஒரு பொருள். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி வளர்ச்சியை நல்லா ரத்த ஓட்டத்தை சரி பண்ணி முடி வளர்ச்சியை ரொம்பவுமே ரொம்ப சூப்பராக கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும் ஆயில் வந்து எந்த அளவுக்கு தெளிவாயிருச்சுன்னு பாருங்கள்.
இந்த அளவுக்கு வந்து நம்ம காய்ச்சி எடுக்கணும். அந்த பீர்க்கங்காயோட துகள் கொஞ்சம் கூட நம்மளுக்கு அந்த பச்சை இது இருக்கக்கூடாது. வெந்தயம் போட்டதுக்கப்புறம் அதில் நல்லா வெடிக்கிற மாதிரி வருது பாருங்கள். அந்த வெந்தயத்தை நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இந்த ஆயிலை நல்லா காய வைக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயிலை நீங்கள் உடனே ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம்லாம் கிடையாது. ரெண்டு நாள் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டிலில் சேவ் பண்ணி வைக்கலாம். ஆனால் உங்களுக்கு நான் வீடியோவுக்காக ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன், எப்படி யூஸ் பண்ணுறதோ அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நூறு சதவீதம் உண்மையான ஒரு ஆயிலு. இது நீங்கள் தடவி பாருங்கள். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ தான் ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய முடி வந்திருக்கு அப்படின்னா இது ஒரு வாரம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நீங்களே நினச்சா கூட எண்ணெயை மாற்ற மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆயில் தான். ஆயில் கலர் பாருங்கள் எப்படி மாறிடுச்சுன்ட்டு. இப்போ அந்த வெந்தயம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுவும் லைட்டாக வந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டும். அந்த பொரியறது தான் அந்த நுரை வருது. நுரை சுத்தமாக டோட்டலாக மறைஞ்சதுக்கப்புறம் ஆயிலை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாக போகும். இங்கே பாருங்கள், கலர் காமிக்கிறேன், நல்லா ரெட் கலரில் வந்து ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஆயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெந்தயமும் நல்லா வந்து எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கிருச்சு. நீங்கள் வெந்தயத்தை உடச்சி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி வந்து ஸ்டெப்லேயே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வெந்தயம் போட்டிருக்கிறதுனால தலைவலி முக்குமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வெந்தயத்தை நம்ம காய்ச்சிட்டோம், சூடு எல்லாமே இதில் வந்து குளிர்ச்சி தன்மையை எடுத்துரும். அதனால் வந்து பயப்படாமல் இதை நீங்கள் தேய்க்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுத்தமாக பாருங்கள், அதோட இது எல்லாமே மேலே வந்துருச்சு. இதுதான் பதம். எப்படி காய்ச்சறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம போட்ட பொருள் தனியாக வந்துடணும். ஆயில் நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி தனியாக வரணும். இது வந்து மெத்தேடு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம ஆற விட்டுறலாங்க. இறக்கி வச்சதுக்கப்புறம் கூட நமக்கு ஆவி பாருங்கள் எப்படி போகுதுன்ட்டு. பாத்திரம் வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டீல் பாத்திரம், அடிக்கனமான பாத்திரம் அல்லது இரும்பு சட்டி இருந்துச்சுன்னா இரும்பு சட்டி அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் காய்ச்சறதுனே கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் தான் நீங்கள் எப்போவுமே பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துகிறப்போ எண்ணெய் வந்து ஒரு வாசம் அடிக்காமல் நல்லா வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டையும் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், ஆயில் தனியாக இருக்குது, அந்த நம்ம போட்ட பொருளும் தனியாக வந்துருச்சு. வெந்தயம் பார்த்திங்க அப்படின்னா அந்த கலரே வந்து சு டோட்டலாக மாறிடுச்சு. அந்த பீர்க்கங்காயோடு சேர்ந்து அந்த வெந்தயம் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. அடையாளமே தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா ஆற விட்டுட்டு இந்த ஆயிலை நம்ம ஃபில்ட்ரு பண்ணலாம். அதே மாதிரி நம்ம ஈரப்பதமாக போட்டுட்டோம், ஆயில் வந்து இழுக்குமான்னு கேட்டுறாதீங்க. ஆயில் வந்து டோட்டலாக நம்ம ஊற்றுன ஒரு நூறு மில்லி தேங்காய் வந்து நம்மளுக்கு அப்படியே கிடச்சிருச்சு. அந்த பொருள் மட்டும் எந்த அளவுக்கு போயிடுச்சு. ஓகேங்களா? நீங்கள் காய வச்சு தான் போடணுங்கிறது கிடையாது. கொஞ்சம் நிழலில் உலர்த்திட்டு கூட நீங்கள் காய வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிடலாம்.
இப்போது ஓரளவுக்கு வந்து ஆறிடுச்சுங்க. நம்ம வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறப்பவே நம்ம ஃபில்ட்ரு பண்ணலாம். நல்லா சூடாக தான் இருக்குது. இது என்னென்னா, நீங்கள் இப்படியே வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு கூட நீங்கள் இரும்பு கடாயில் இருந்துச்சுன்னா இரும்பு கடாயில் விட்டுட்டீங்க அப்படின்னா ஆயில் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக மாறி வரும். இந்த ஆயில் வந்து இந்த மாதிரி இருக்க இருக்க ரெண்டு மூணு நாள் ஆக ஆக நல்ல கலர் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வந்து இப்படியே வச்சுருந்துட்டு கூட ஃபில்ட்ரு பண்ணலாம். இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன், இப்போவே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு துளி கூட இந்த ஆயில் வந்து பொருளை வந்து பிடிச்சிக்கும் அப்படின்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா சுத்தமாக நம்ம மொறு மொறு மொறுன்னு வந்து அந்த பொருள் வந்து தனியாகவே வந்துடும். சரிங்களா? இதில் வந்து ஒரு சொட்டு ஆயில் கூட இருக்காது, கம்ப்ளீட்டாக வந்து சுத்தமாக வந்துடும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளி ஆயிலில் அந்த பிசுறு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நல்லா ஒரு சூப்பரான ஆயில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதை வந்து நல்லா நேச்சுரலாக நீங்கள் ஒரு ஆர்கானிக்காக வந்து இது தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப மொ மறுபடியும் புது முடி வளர முடியும் கூட எப்போவுமே உங்களுக்கு வெள்ளை முடி வராமல் வந்து பார்த்துக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த பீர்க்கங்காயில் இருக்குங்க. செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கும். இந்த ஆயில் வந்து நாள் பட நாள் பட வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நல்லா கரு கரு கருன்னு ஆயில் வந்து மாறிடும். நான் யூஸ் பண்ணி பார்த்ததுல ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் உங்களுக்கு இந்த ஆயில் வந்து நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா இளநரைக்கு ஏதாவது சொல்லுங்கக்கா, சின்ன பிள்ளைகளுக்கு அதிகமாக வருதுன்ட்டு. அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதாக தேய்ங்க. அதே மாதிரி இப்போ தான் நரைமுடி ஆரம்பிக்குது அப்படின்னா எல்லா வயதினரும் இதை இப்போ இருந்து அப்ளை பண்ணிங்கன்னா இருக்கிற முடியாவது வந்து நம்மளுக்கு கருப்பாக வெள்ளை முடியாகாமல் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ரிசல்ட்டு, முடி வந்து வளராதவங்களுக்கு கூட முடி வளரும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாமா?
இந்த ஆயிலை இந்த மாதிரி முடி வந்து நல்லா குளிச்சிருங்க. ஃபஸ்ட் நாள் குளிச்சுட்டு ஆயிலை வந்து நீங்கள் நரைமுடி இருக்கிற பக்கம் தான் யூஸ் பண்ண அப்படிங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டோடவே வந்து பண்ணினீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து முடி வேர்க்காலில் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடி ஃபுல்லாக லாங் வரைக்கும் தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து நான் மூணு விரல் எடுத்து இந்த மாதிரி வந்து டிக் பண்ணி கொடுங்க. டை அப்ளை பண்ணுற மாதிரியே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் முடியை வந்து பிரிச்சுட்டு இந்த மூணு விரலில் எடுத்து இந்த மாதிரி டிக் பண்ணிங்கன்னா நல்லா அந்த வேர்க்கால்களில் வந்து நல்லா இறங்கிரும். அதுக்கப்புறம் சாதாரணமாக நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு தேய்ச்சிக்கலாம். இதில் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் வந்து இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து முடி வந்து ரொம்ப சூப்பராக வளரும். அதே மாதிரி நல்லா கலரிங்கும் மாறும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முடியை எடுத்து இந்த மாதிரி ஆயில் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது வச்சிங்கன்னா தான் எல்லா பக்கமுமே அந்த ஆயில் வந்து நல்லா ஸ்கின்ல இறங்கி முடியும் நல்லா வந்து பாருங்கள், நல்லா சைனிங்காக பள பள நல்லா கரு கருன்னு வளரும்.
பாருங்கள், ஒன்று ரெண்டு நரை முடியெல்லாம் இருக்கிற பக்கத்தில் இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு இப்படி இதே மாதிரி இந்த பக்கமும் மூணு விரல் நல்லா எடுத்துகிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா பக்கமும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ நான் அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ இந்த மாதிரி கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மூணு விரலை வச்சு இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ஃபைனலாக இந்த மாதிரி வந்து கொடுத்ததுக்கப்புறம் முடியை ஃபுல்லாகவே இப்படி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஆயிலை மசாஜ் கொடுத்து இந்த முடி நுனி முடி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறத அதையும் நல்லா எடுத்து பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கம்பல்சரி ஒரு ரெண்டு மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காய் ஷாம்பு அந்த மாதிரி போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். முடியும் நல்லா கரு கருன்னு நல்லா பஃபியாக ரொம்ப சூப்பராக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கு ரிசல்ட் எப்படின்னு தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.